அம்மா அம்மா, அங்கே பாருங்க, அழகான பறவை. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கே. ஆமாம்மா, வாமா போய் பக்கத்துல பார்க்கலாம். வா போய் பார்க்கலாம். ஆனா பாப்பா, அதை பார்க்க ரொம்ப சோகமா தெரியுதே. ஆமாம்மா, பார்க்க ரொம்ப சோகமா தெரியுது. வாராளே பொண்ணு தாயி வரும்போதே சோகத்தோட. பாப்பா அமைதியா இரு பாப்பா, வா பக்கத்துல போய் நாம பார்க்கலாம். சரிம்மா, வா போய் பக்கத்துல பார்க்கலாம். அம்மா, இந்த குருவி எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா? அது எவ்வளவு அழகா ஊதா கலர்ல இருக்கு பாத்தியா? ஆமா பாப்பா. ஊதா ஊதா கலர் குருவி, என்ன கொஞ்சம் திரும்பி பாரு குருவி. அம்மா என்னம்மா என்னை பார்க்கவே மாட்டேங்குது. இப்படி பாடுனா எப்படி பாப்பா பார்க்கும்? அப்புறம் எப்படிம்மா பாடுறது? இப்படி வேணா பாடவா? ஊதா குருவி ஊஞ்சலாடுது, அது என்ன பார்த்து திரும்பி ஓடுது. பாப்பா அப்படியெல்லாம் பேசக்கூடாது கண்ணு. அப்புறம் என்னம்மா என்னை பார்த்து திரும்பியே பார்க்க மாட்டேங்குது, அப்புறம் எப்படிதான் அது என்னை பார்த்து பேசும்? வா, அதுக்கிட்ட போய் அது பிரச்சனை என்னன்னு கேட்கலாம். குருவியாரே குருவியாரே கூச்சலிடுங்க, உங்க குறைய சொல்லி எங்களிடம் கூச்சலிடுங்க. குருவியாரே குருவியாரே கூச்சலிடுங்க, உங்க குறைய சொல்லி எங்களிடம் கூச்சலிடுங்க.
ஆத்தங்கர ஓரத்துல அருவி ஒண்ணு ஓடுதுங்க. ஆளெல்லாம் நேரம் பார்த்து நாலு முட்டை இட்டேனுங்க, நாலு முட்டை இட்டேனுங்க. இட்ட முட்டை எங்க எதுனா இப்போ எனக்கு தெரியலங்க. தேடிங்க வந்தேனுங்க, தேடிங்க வந்தேனுங்க.
குருவி உன் முட்டைய காணாமா? அச்சச்சோ, வா ரெண்டு பேரும் போய் சேர்ந்து தேடலாம். யாரது யாரது முட்டையை பார்த்தது யாரது?
நானது அது நானது, முட்டையை பார்த்தது நானது. என் கூட்டுக்குள்ளதாங்க இருக்குது. காக்கா கூட்டுக்குள்ளதான் குருவி முட்டையெல்லாம் பொரிக்கும்னு நான் தான் பத்திரமா எடுத்து வச்சிருக்கேன். கலங்காத குருவி, என் கூட்டுல தான் இருக்குது. ஐ ஜாலி.